அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம் அப்படின்ற டாபிக் பார்க்க போகிறோம். 10th லெசனில் science இல் ரொம்பவே முக்கியமான ஒரு லெசன். கண்டிப்பாக வந்து இந்த ரீப்ரொடக்ஷன் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நம்மளுக்கு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க இதுக்கு முன்னாடி வரைக்கும். அதனால் இந்த லெசனை ரொம்பவே முக்கியம், நல்லா பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து அறிமுகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரினங்களோட வாழ்நாள் அது இப்பூமியில் வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் அப்படின்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 100 வருஷத்துலேருந்து 120 வருஷம் வரைக்கும் வாழ முடியும் அப்படின்றது நியதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அதுக்கு மேலே வந்து நம்மளால வாழ முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு உயிரினத்துக்குமே அதுக்கான வாழ்நாள் அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்குது. அதனால எந்த ஒரு உயிரினமும் நீண்ட நாள் வாழ முடியாது அப்படின்றதுனால அதே மாதிரியான உயிரினங்களை இந்த பூமிக்கு விட்டுட்டு போகுது. அப்போ அனைத்து உயிரினங்களுமே தன்னை ஒத்த ஒரு உயிரினத்தை உருவாக்கும் திறன் தான் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு உயிர் அதே மாதிரி இன்னொரு உயிரை உருவாக்குச்சு அப்படின்னா அதுக்கு இருக்க திறனை தான் நம்ம இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இனப்பெருக்கம் தான் ஒரு உயிரினத்துக்கு அது வருஷம் ஃபுல்லா இங்கேயே வாழற மாதிரியான ஒரு வாய்ப்பு தருது. ஓகேவா? இப்போ மனிதர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்றதுக்கு அப்புறம் அவங்க ஒரு 120 வருஷத்துக்கு அப்புறம் இறந்துருப்பாங்க அப்படின்னா இப்போ நம்ம இருந்திருக்க முடியாது இல்லையா? அப்போ இனப்பெருக்கத்தின் வாயிலாக அந்த உயிரினம் தன்னைத்தானேயே இந்த பூமியில நிலைநிறுத்துறது அப்படின்றது நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சிற்றினம் பாதுகாக்கப்படுற நிகழ்வுக்கு சுயநிலை பேருடைமை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்களாம். சரி, அந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, சுய நிலை பேருடைமை அப்படின்னு சொல்றாங்க. இனப்பெருக்கம் நிகழும் காலம் ஒரு ஒரு உயிரினத்துக்குமே மாறுபடுது. ஒரு ஈஸ்ட்டுக்கு வந்து ஒரு டைம் குறிப்பிட்ட காலம் இருக்கும், பாக்டீரியாவுக்கு குறிப்பிட்ட காலம் இருக்கும், எலிக்கு, மனுஷனுக்கு, யானைக்கு அப்படின்னு இந்த பூமியில இருக்க ஒரு ஒரு உயிரினத்துக்குமே இனப்பெருக்க காலம் அப்படின்றது வேற மாதிரியா இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி பால் இனப்பெருக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. பால் இனப்பெருக்கத்தின் மூலமா ஒரு ஆண் மற்றும் பெண் இனச்செல்கள், அதாவது ஆணுக்கு வந்து விந்தணு அப்படின்னும் பெண்ணுக்கு வந்து அண்டம், ரெண்டும் இணைந்து ஒரு புதிய உயிரினத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த லெசன்ல நம்ம பார்க்க போறது தாவரங்களோட இனப்பெருக்கம் பத்தி பார்ப்போம். தாவரங்கள்ல 3 வகையான இனப்பெருக்கம் காணப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து உடல இனப்பெருக்கம், ரெண்டாவது பாலிலா இனப்பெருக்கம், மூணாவது பால் இனப்பெருக்கம். இது 3 டாபிக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உடல இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம், பால் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் உடல் இனப்பெருக்கம் அப்படின்னா என்னன்னு பாக்குறோம். இந்த வகையான இனப்பெருக்கத்துல இளம் தாவரங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, தாவரத்தோட ஏதாவது ஒரு பாகத்துல இருந்து, அதாவது அந்த உடல் செல்கள்ல இருந்து புது தாவரங்கள் உருவாகுது. ஒரு தாவரத்தோட உடல் உறுப்புகள் வழியா அதோட இளம் தாவரங்கள் உருவாச்சு அப்படின்னா அதுதான் நம்ம உடல் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போது தாய் தாவரத்தோட வேர், தண்டு, இலை, மொட்டு இந்த மாதிரி எந்த உறுப்புலேருந்து இந்த தாவரம் தோன்றி வளருதோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா புது தாவரத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி உடல் ரீதியாக இனப்பெருக்கம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைட்டாசிஸ் அப்படின்றது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா குன்றா பகுப்பு அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது மைட்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க தான். அப்போ வந்து தாவரங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா தாய் தாவரங்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா பாலின செல்கள் அப்படின்னு சொல்லப்படுற எந்த ஒரு செல்களும் வந்து ஈடுபடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போது உடல் இனப்பெருக்கத்தில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா மைட்டாசிஸ் செல் பிரிதல் மட்டும்தான் நடக்கும். அதை வந்து குன்றா பகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். தாய் தாவரம் எப்படி இருக்கோ அதே மாதிரியான புது தாவரங்கள் தான் உருவாகும். உடல் செல்கள், சாரி, இனப்பெருக்க செல்கள் இதில் இணையாது அப்படின்னு சொல்கிறோம். சரியா? இப்போ உடல் இனப்பெருக்கத்துக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இலை உடல இனப்பெருக்கம், அதாவது ரணக்கல்லி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தாவரம். அதுக்கு வந்து சயின்டிஃபிக்கலாக ஃப்ரையோஃபில்லம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரையோஃபில்லம் அப்படின்ற தாவரத்தோட இலையோட விளிம்புல இருந்து, அதாவது விளிம்புல இருக்க பள்ளங்கள்ல இருந்து இளம் தாவரங்கள் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு இங்க பிக்சர் கூட போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு இலையோட இந்த பள்ளத்துல இருந்து என்ன பண்ணும் அப்படின்னா புது தாவரம் உருவாகி வருது. அப்போ இலை உடல் இனப்பெருக்கத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா ரணக்கல்லி அல்லது பிரயோபில்லம். அடுத்தது தண்டு உடல் இனப்பெருக்கம். ஸ்ட்ராபெரி மாதிரியான மெலிசான தண்டு இருக்கிற தாவரங்களால தாவரத்தோட தண்டு தரையில பட்டுச்சு அப்படின்னா அந்த தண்டுல இருந்து புதுசா வேர் உருவாகி அங்க இருந்து புதுசா தாவரங்கள் தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தாய் தாவரத்தோட துண்டிப்பு கட்டாகும் போது இது வந்து புது செடியா வந்து வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப தண்டு உடல் இனப்பெருக்கத்துக்கு எக்ஸாம்பிள் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். சரியா? இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு தண்டு மட்டும் இப்படி எட்ட தனியா போயிடுச்சு, அது வந்து அங்கிருந்து தனியா வேர் முளைச்சு என்ன பண்ணுதுன்னா புது தாவரம் உருவாக்குது. ஓகேவா? அடுத்தது வேர் உடல் இனப்பெருக்கம். எக்ஸாம்பிளுக்கு அஸ்பராகஸ், சக்கரவள்ளி கிழங்கு முதலியான வேறு கிழங்குகள் உடல் இனப்பெருக்கத்துல ஈடுபட்டுச்சு அப்படின்னா அது வந்து வேறு உடல் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது குமிழம் உடல இனப்பெருக்கம். சில தாவரங்களோட பூவுல மொட்டு இருக்கும் இல்லையா, அங்க வந்து ஒரு உருண்டை வடிவ குமிழ் போன்ற அமைப்பு உருவாகும். அதுக்கு பேர் வந்து குமிழம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குமிழம் வந்து தரையில விழுந்துச்சு அப்படின்னா அங்க வந்து புது தாவரத்தை உருவாக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கற்றாழை. கற்றாழையோட பூல வந்து இந்த மாதிரி கிழங்கு மாதிரி ஒரு அமைப்பு உருவாகும். அது வந்து புதுசா செடியை உருவாக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பிற வகையான உடல் இனப்பெருக்கம். இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னா துண்டாதல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஃபர்ஸ்ட் வந்து துண்டாகிற இயல்புடைய இழைகளை கொண்ட பாசியில இருந்து ஒரு துண்டு உருவாச்சு அப்படின்னா அந்த துண்டு வந்து புது தாவரம், அதாவது புது பாசியா உருவாகுது. ஓகேவா?
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தாவரம் வந்து இருக்க மாதிரி இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு குறுக்கு சுவர் உருவாகி துண்டாகுது, ரெண்டு துண்டா. அப்ப ரெண்டு துண்டுமே வந்து தனித்தனி தாவரமா உருவாகும். எக்ஸாம்பிளுக்கு ஸ்பைரோகைரா துண்டாதல் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பிளத்தல். இந்த வகையான இனப்பெருக்கத்துல தாய் செல் வந்து ரெண்டா பொளந்துரும். அப்போ வந்து ரெண்டு சேய் செல்லை வந்து உருவாக்கும். எக்ஸாம்பிளுக்கு அமீபா. அமீபா வந்து ஒரு பெரிய செல்லு, அதுல ஒரே ஒரு உட்கரு இருக்கு. அந்த உட்கரு வந்து ரெண்டா பிரிஞ்சு தனித்தனியா அதோட சைட்டோபிளாசம் தனியாகி ரெண்டு தனி தனி செல்லா பிரியுது. ஓகேவா? அப்போ பிளத்தலுக்கு எக்ஸாம்பிள் அமீபா. ஓகேவா? நம்மளுக்கு வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா prelims பொறுத்த வரைக்கும் என்ன டைப்பு, அதுக்கான எக்ஸாம்பிள், அதை வரைக்கும் பார்த்தா போதும், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக படிச்சுக்கணும். சரியா? அடுத்தது மொட்டு விடுதல் அல்லது அரும்புதல். இந்த வகையான இனப்பெருக்கத்துல என்ன நடக்கும் அப்படின்னா தாய் தாவரத்துல இருந்து புதுசா வந்து வளரின்னு ஒண்ணு உருவாகும், அதுல இருந்து ஒரு மொட்டு உருவாகும், அது மறுபடியும் வளர்ந்து புது தாவரத்தையே உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஈஸ்ட் வந்து சொல்றோம். ஈஸ்ட் இங்க இருக்கு இல்லையா? ஈஸ்ட் வந்து என்ன பண்ணும், கொஞ்சமா மொட்டு உருவாகி புதுசா மொட்டு உருவாகி அதுக்கப்புறம் என்ன பண்ணும் அப்படின்னா புதுசு புதுசா நிறைய மொட்டுக்களை உருவாக்கி நிறைய ஈஸ்ட் வந்து ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது மீள் உருவாக்கம். இதுல என்ன சொல்றாங்கன்னா இழந்த பாகங்களை மீண்டும் உருவாக்கி புதிய உயிரியை தோற்றுவித்துச்சு அப்படின்னா அதை வந்து இழப்பு மீட்டல் அப்படின்னு சொல்றோம். எக்ஸாம்பிளுக்கு ஹைட்ரா, பிளனேரியா இந்த மாதிரியான உயிரினங்கள்லாம் சிறு சிறு துண்டா பிரியுதான். ஓகேவா? அந்த மாதிரி பிரிஞ்சு ஒரு ஒரு துண்டுமே புது உயிரியா வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து இழப்பு மீட்டல் அல்லது மீள் உருவாக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? நம்ம ஒரு டைப் பார்த்துட்டோம், உடல இனப்பெருக்கம். ரெண்டாவது பார்க்கறது பாலிலா இனப்பெருக்கம். இதுல பாத்தீங்கன்னா பாலின செல்கள் அப்படின்னு சொல்லப்படுற செல்களோட இணைவு இல்லாம ஒரே ஒரு தாய் தாவரம் வந்து புது தாவரத்தை உருவாக்குச்சு அப்படின்னா அது வந்து பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். தாவரங்கள்ல வந்து பால் உறுப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து சூலகம், அதாவது பெண் தாவரத்துக்கு வந்து சூழல்னு சொல்றோம், ஆண் தாவரத்துக்கு வந்து மகரந்தம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டு தான் வந்து பாலின செல்கள்னு சொல்லுவோம். ஓகேவா? அது ரெண்டும் இணையாம வெறும் ஒரு தாய் தாவரமே வந்து புது தாவரத்தை உருவாக்குச்சு அப்படின்னா அது வந்து பாலிலா இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்றோம். இந்த முறையிலையும் பாத்தீங்க அப்படின்னா வெறும் மைட்டாசிஸ் மட்டும்தான் நடக்கும், அதாவது குன்றல் பகுப்பு மட்டும்தான் நடக்கும். அதனால இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இளம் உயிரிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா தாய் தாவரத்துக்கு மாதிரியே இருக்கும். அது தாய் தாவரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாலிலா இனப்பெருக்கம் விதை துகள்கள் மூலமா நடைபெறுது. இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். பாலிலா இனப்பெருக்கம் விதை துகள்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்போர்ஸ் மூலமா நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் எதுல நடக்கும் அப்படின்னா பூஞ்சையிலையும் பாக்டீரியாக்களையும் நடக்குது. அப்போ ஒரு பூஞ்சை இழையில இருந்து ஒரு வித்தகம் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்போரோஞ்சியம் உருவாகுது. அதுக்குள்ள இருக்கிற உட்கரு பல முறை பிரிஞ்சு நிறைய உட்கருவை தோற்றுவிக்குது. அப்புறம் ஒவ்வொரு உட்கருவும் கொஞ்சம் கொஞ்சம் சைட்டோபிளாஸ்டோட சேர்ந்து புது விதை துகளா மாறுது, ஸ்போரா மாறுது.
அதுக்கப்புறம் அந்த ஸ்போராஞ்சியம் அப்படின்னு சொல்லப்படுற வித்தகம் வெடிச்சு என்ன பண்ணும் அப்படின்னா விதை துகள்களை வெளியேற்றுது. இது வெளில விழுந்து நிலத்துல விழுந்த உடனே புதுசு புதுசா உடல் இழையை தோற்றுவிச்சு புது தாவரத்தை உருவாக்குது. ஹைப்பா அப்படின்னு சொல்லுவோம். உடல் இழைக்கு ஹைப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம வடத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வந்து ரைசோபஸ் வித்து உருவாதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல வந்து ஒரு வித்தகத்தை எடுத்துக்கிறாங்க. ஒரு ரவுண்ட் பால் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்போர் வந்து இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா அதுல இருக்கிற உட்கரு பலவாறு பிரிஞ்சு நிறைய உட்கருக்களை உருவாக்கும். அது கூட ஒரு ஒரு சைட்டோபிளாசம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்ந்து புதுசு புதுசா உயிரிகளை உருவாக்குது. ஓகேவா, ஸ்போர்ஸ் வந்து உருவாக்குது. இப்போ இந்த ஸ்போரஞ்சியம் இதுங்க நிறைய உருவான உடனே வெடிச்சு கீழே விழுது. கீழே விழுந்த உடனே அந்த ஸ்போரோஞ்சியம் வந்து என்ன பண்ணு, புது பூஞ்சையை உருவாக்குது. ஓகேவா, ஸ்போர்கள் முளைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாலிலா இனப்பெருக்கம் இப்படிதான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எக்ஸாம்பிளுக்கு இங்க ரைசோபஸ் வித்து வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாலின பெருக்கம் பத்தி பாக்குறோம். தாவரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஆணின செல்லும் பெண்ணின செல்லும், அதாவது இனச்செல்லை வந்து science ல கேமிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் இணைஞ்சி தன்னை ஒத்த ஒரு புதிய தாவரத்தை உருவாக்குறதுக்கு பேரு பாலின பெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா, இதுல இனப்பெருக்கத்துல ஆண் மற்றும் பெண் பால் உறுப்புகள் பால் இனச்செல்களை உருவாக்க தேவைப்படுது. ஒரு பூ வந்து பூக்கும்போது தாவரத்தோட இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஓகே, ஒரு பூ தான் வந்து தாவரத்தோட இனப்பெருக்க உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஃபர்ஸ்ட் வந்து மலரோட பாகங்களை இங்க கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். ஏதாவது ஒரு மலரோட பாகங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இனப்பெருக்கம் எப்படி நடக்குது அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மலர் அப்படின்னும் பொழுது மாறுபாடு அடைந்த வரம்புடைய வளர்ச்சியை உடைய தண்டு தொகுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது மலருக்கு டெபினிஷன், மாறுபாடு அடைந்த வரம்புடைய வளர்ச்சியினை உடைய தண்டு தொகுப்பு. இதுல 4 அடுக்குகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பூத்தளத்துல இருந்து வெளிப்புறத்திலிருந்து உள்நோக்கி என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு பூவை வந்து கவுத்து போட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து புள்ளி இதழ், அதுக்கு அடுத்தது அல்லி இதழ், அதுக்கப்புறம் மகரந்த தாள் வட்டம், அடுத்து சூலக வட்டம் அப்படின்னு இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இங்க செம்பருத்தி பூ கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல பச்சை கலர்ல இருக்கு இல்லையா, அது வந்து புள்ளி இதழ்னு சொல்லுவோம். ரெட் கலர்ல இருக்கிறது அல்லி இதழ்னு சொல்லுவோம். இங்க கிரீன் கலர்ல மேல கூம்பு மாதிரி போயிருக்கு இல்லையா, அதை வந்து சூலக வட்டம்னும், இங்க மஞ்சள் கலர்ல இருக்கிறது இல்லையா வந்து மகரந்த தாள் வட்டம் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா, இதுல மேல இருக்கிறது சூழ் முடி அப்படின்னு சொல்றோம். இந்த தண்டுக்கு சூழ் தண்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சூலகம் பைக்கு வந்து சூர்பை அப்படின்னு சொல்லுவோம். நடுவுல இருக்கிற இந்த வித்து மாதிரி இருக்கிறத கருப்பை அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா, அடுத்தது மகரந்த தாள் வட்டத்துல மேல இருக்கிறது மகரந்த பை அப்படின்னும், இப்படி கம்பி மாதிரி இருக்கிறத மகரந்த கம்பி அப்படின்னா மகரந்த தண்டு அப்படின்னு சொல்றோம். சரியா? இதுதான் வந்து ஒரு பூவோட முக்கியமான 4 பாகங்கள் அப்படின்னு சொல்றோம். வெளிப்புறத்துல இருந்த 2 அடுக்குகள், அதாவது புள்ளி இதழும் அல்லி இதழும் பாத்தீங்க அப்படின்னா, இனப்பெருக்கத்துல நேரடியா பங்கெடுக்கிறது இல்லை. அதனால இதை நம்ம துணை அடுக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். உள்புறத்துல இருக்கிற அந்த மகரந்த தாள் வட்டமும் சூலக வட்டம் தான் பாத்தீங்க அப்படின்னா இனப்பெருக்கத்துல நேரடியா பங்கெடுக்குது. அதனால அதை வந்து நம்ம முதன்மையான அடுக்குகள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, மகரந்த தாள் வட்டம் அப்படின்னா என்னன்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் மகரந்த தாள் அப்படின்னாலே அது வந்து ஒரு ஆண் இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அப்போ பல மகரந்த தாள்களோட தொகுப்பு தான் நம்ம மகரந்த தாள் வட்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு ஒரு மகரந்த தாள்லயும் என்ன இருக்கும்னா ஒரு காம்பு போல பகுதியும் ஒரு பையும் இருக்கும். காம்பு பகுதியை நம்ம மகரந்த கம்பி அப்படின்னு சொல்றோம். அதோட நுனியில பை மாதிரி இருக்கும், அதை வந்து மகரந்த பைன்னு சொல்லுவோம். மகரந்த பைக்கு உள்ள பாத்தீங்க அப்படின்னா மகரந்த தூள் வந்து காணப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க கொடுத்துருக்காங்க இமேஜ். இந்த கம்பி வந்து நம்ம மகரந்த கம்பினும் இந்த பையை வந்து நம்ம மகரந்த பையினும் எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம ஒரு மகரந்த தூளோட அமைப்பு. ஓகேவா? மகரந்த தூள்ல என்ன இருக்கும்னா ஒரு உட்கரு இருக்கு. அதுக்கப்புறம் உற்பத்தி உட்கரு அப்படின்னு சொல்லி ஒரு உட்கரு கொடுத்துருக்காங்க. உற்பத்தி செய்யற செல், அதுதான் புது செல்ல புது தாவரத்தை உருவாக்குறதுக்காக. அடுத்து எக்ஸைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இன்டைன், வெளியில இருக்கிறது எக்ஸைன், உள்ள இருக்கிறது இன்டைன். அப்புறம் வளர் துளை, ஒரு செடி வளர்றதுக்கு ஒரு துளை வேணும் இல்லையா, அது வழியா வளர்றதுக்கு வளர் துளையெல்லாம் இருக்கு. சரியா? அடுத்தது மகரந்த தூள் வட்டம்னா என்ன அப்படின்னு சொல்லி, சாரி மகரந்த தூள்னா என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறோம். மகரந்த தூள்கள் பொதுவா கோள வடிவமா இருக்கும். அதுல 2 உறை இருக்கும். மேல இருக்கிற கடினமான உரைக்கு எக்ஸைன்னும் உள்ள இருக்கிற மெலிசான உரைக்கு வந்து இன்டைன் அப்படின்னு சொல்றோம். இதுல எக்ஸைன்ல தான் வந்து வளர்துளை அப்படின்றது இருக்கு. சரியா? இன்டைன் வந்து ரொம்ப மெல்லிசாவும் தொடர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இன்டைன் வந்து செல்லுலோசாலையும் பெக்டினாலையும் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? முதிர்ந்த மகரந்த தூள்ல 2 விதமான செல்கள் இருக்கு. ஒன்னு வந்து உடல செல் மற்றும் இன்னொன்னு உற்பத்தி செல் அப்படின்னு சொல்றோம். உடல செல் அப்படின்னா அதுல ஒரு பெரிய உட்கரு இருக்கு. உற்பத்தி செல்லுல பாத்தீங்க அப்படின்னா குன்றா பகுப்பு, இதை தான் நம்ம மைட்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது மூலமா பிரிதல் அடைந்து 2 ஆண் பாலின செல்லை உருவாக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது உற்பத்தி செல் என்ன பண்ணும் அப்படின்னா உடைஞ்சி குன்றா பகுப்பு மூலமா உடைஞ்சி 2 ஆண் பாலின செல்களை உருவாக்குது. சரியா? அடுத்தது சூலகம். சூலகம் தான் பெண்ணோட, அதாவது மலரோட பெண் இனப்பெருக்க பகுதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இது வந்து சூழ் இலைகளால ஆனது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு ஒரு சூலகத்துக்குமே ஒரு 3 பகுதி இருக்கு. மேல இருக்கிறது சூலக முடி அப்படின்னும், நடுவுல இருக்கிறது சூலக தண்டு அப்படின்னும், கீழே வந்து சூர்பை அப்படின்னு சொல்றோம். சூர்பையில பார்த்தீங்கன்னா பெண் இனச்செல் அப்படின்னு சொல்லப்படுற பெண் கேமிட் அப்படின்றது இருக்குது. சரியா? ஒரு சூளோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சூளோட முக்கியமான பகுதி வந்து இந்த சூழ் திசு தான். ஓகேவா? சூழ் வந்து ரெண்டு சூழ் உறைகளால சூழப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழ் உரையை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செல் உறை, அதாவது ரெண்டு உரையும் வந்து இணையாத பகுதிக்கு வந்து சூழ் துளை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சூழ் வந்து சூலக அறையிலோட ஒரு சிறிய காம்பின் மூலமா ஒட்டிட்டு இருக்கும். இதை வந்து நம்ம சூழ் காம்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சூலகத்தோட அடிப்பகுதிக்கு சூழடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூழ் பையில, அதாவது கருப்பையினோட உள்ள சூழ் திசுல 7 செல்களும் 8 உட்கருக்களும் அமைஞ்சிருக்கும். அதாவது ஒரு சூழ் திசுல என்ன இருக்குன்னா 7 செல்கள் இருக்கும், 8 உட்கருக்கள் இருக்கும். அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது மகரந்த தூள்ல வந்து ஒரு பெரிய உட்கரும் வந்து ஒரு உருவாக்குற உட்கரும் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இதுலயும் சொல்லியிருக்காங்க. சூழ் துளையோட பக்கத்துல 3 கருப்பை செல்கள் அப்படின்னு இருக்கும். அது வந்து அண்ட சாதனத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடிப்பகுதியில இருக்கிற 3 உட்கருக்களும் எதிர் துருவ செல்களா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மையத்துல இருக்கிற ஒரு செல் துருவ செல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த அளவுக்குலாம் நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து சூழடி. ஓகேவா? அடுத்தது வந்து இது வந்து சூழ் காம்பு. ஓகே, இது வந்து சூலகத்தை வந்து இப்படி கவுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம 3 இது எதிர் துருவ செல்கள் அப்படின்னு சொல்றோம். இது சினை ஆற்றியம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது இது அண்டம் அப்படின்னு சொல்றோம். நடுவில் இருக்கிறது இரண்டாம் நிலை உட்கரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சூழ் திசு சொல்லியிருக்காங்க. கருப்பை, சூளுரை, சூழ்துளை இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது அண்ட சாதனம் வந்து ஒரு அண்ட செல்லையும் 2 பக்கவாட்டு செல்லையும் கொண்டிருக்கு. இந்த பக்கவாட்டு செல்களுக்கு தான் இங்க சினை ஆற்றியம்னு பார்த்தாலே அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாலின பெருக்கம் எப்படி நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு போது 2 விஷயம் நடக்குது. ஃபர்ஸ்ட் வந்து மகரந்த சேர்க்கையும் ரெண்டாவது கருவுறுதலும் நடக்குது. ஃபர்ஸ்ட் மகரந்த சேர்க்கை அப்படின்னும் பொழுது ஒரு பூவோட மகரந்த பையிலிருந்து மகரந்த தூள் சூலக முடியை வந்து சேர்றதுக்கு பேரு மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம ஒரு செம்பருத்தி தானே பார்த்தோம், அந்த பூ வனத்தை பார்த்தோம்னு உங்களுக்கு புரியும். இது வந்து என்னன்னா மகரந்த பை. சரியா? இந்த மகரந்த பையில இருக்கிற மகரந்த தூள் சூலக முடியை வந்து அடைஞ்சுது அப்படின்னா அதுக்கு பேரு மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி பேர். அதுதான் வந்து ஒரு பூ வந்து இனப்பெருக்கம் அடையிறதுக்கு ஃபர்ஸ்ட் வழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மகரந்த சேர்க்கைக்கான பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மகரந்த சேர்க்கை நடந்தாதான் கருவுறுதல் நடக்கும். கருவுற்றாதான் ஒரு கனியும் விதையும் வந்து ஒரு செடியில உருவாது பூல இருந்து.
அயல் மகரந்த சேர்க்கையின் காரணமா இருவேறுபட்ட ஜீன்கள் இணையறதுனால புதிய வகையான தாவரங்கள் உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? சரி, மகரந்த சேர்க்கையில ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு வந்து தன் மகரந்த சேர்க்கை, இன்னொன்னு அயல் மகரந்த சேர்க்கை. தன் மகரந்த சேர்க்கைக்கு ஆட்டோகேமி அப்படின்னு சொல்லுவாங்க. science ல இந்த மாதிரி பிராக்கெட்ல கொடுத்தாங்கன்னா அதை படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர்ல தமிழ்ல தன் மகரந்த சேர்க்கைன்னே கேட்காம ஆட்டோகேமினே கேட்பாங்க, அதனால பார்த்துக்கோங்க. ஒரு மலரில் உள்ள மகரந்த தூள் அதே மலர்ல இருக்கிற சூலக முடிய இல்லைன்னா அதே தாவரத்துல இருக்கிற இன்னொரு பூவோட சூலக முடிய சென்று அடைஞ்சுது அப்படின்னா அதை வந்து நம்ம தன் மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிளுக்கு செம்பருத்தி பூ சொல்லியிருக்காங்க, ஹைபிஸ்கஸ் அப்படின்னு. ஒரு செடியில ஒரு 2 பூ 3 பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செடியில ஒரு பூல இருந்து அந்த மகரந்த தூள் வந்து அதே பூக்கோ அல்லது அது பக்கத்துல இருக்க இன்னொரு வேற பூக்கோ போச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம தன் மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். இதனால என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபால் மலர்கள்ல மட்டும்தான் இது நடக்கும். அதாவது ஒரே பூல சூலக வட்டமும் இருக்கணும், மகரந்த தாள் வட்டமும் இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டுமே இருந்துச்சுன்னா அந்த டைம்ல மட்டும்தான் இது நடக்கும். மலர்கள் வந்து வேற ஒரு புறக்காரணியை சார்ந்து இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அதாவது மகரந்த தூள் வந்து சூலக முடியை அடையிறதுக்கு யாரோட ஹெல்ப்பும் தேவையில்லை. சரியா? அடுத்தது மகரந்த தூள்கள் காத்துலயோ அல்லது மற்ற இடத்துலயோ வீணா வீணா போறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? ஆனா இதோட தீமைகள் கொஞ்சம் அதிகமா இருக்கு. என்னன்னா இந்த மாதிரி தன் மகரந்த சேர்க்கை இருக்கிறதுனால குறைந்த எண்ணிக்கையில தான் விதைகள் உருவாகும் அப்படின்றது ஃபர்ஸ்ட். அதே மாதிரி இதுல கருவூன் ரொம்ப சின்னது அப்படின்றதுனால இந்த விதைகள் ரொம்ப என்ன பண்ணும்னா ஒரு வீக்கான தாவரங்களை உருவாக்கும். அது ரெண்டாவது விஷயம். அதே மாதிரி புதுசா தாவரங்கள் உருவாகாது, அது வந்து மூணாவது விஷயம். ஓகேவா? தன் மகரந்த சேர்க்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்றது ஒரு பூவோட இருக்க மகரந்த தூள் அதே இனத்துல இருக்கிற மற்றொரு தாவரத்தோட மலர்லயோ அல்லது மலர்ல இருக்கிற சூலக முடியை சென்று அடைஞ்சுது அப்படின்னா அது நம்ம அயல் மகரந்த சேர்க்கைன்னு சொல்றோம். எக்ஸாம்பிளுக்கு ஆப்பிள், திராட்சை, பிளம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய நன்மை இருக்கு. என்னன்னா புதுசு புதுசா வந்து தாவரங்களை உருவாக்கும். உருவாகிற தாவரங்கள் ரொம்ப வலிமையா இருக்கும். அதே மாதிரி கலர்ஃபுல்லாக வந்து இருக்கும். மற்ற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தாவரங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நல்லா முளைக்கிற திறன் கொண்ட விதைகள் இதில் உருவாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தீமை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு மகரந்த தூள் வந்து சூலக முடிய சென்று அடையணும் அப்படின்னா அதால தானாக போக முடியாது இல்லையா? அதனால மற்ற புறக்காரணிகள் பார்க்கும் பொழுது காற்று, தண்ணி, பறவைகள் இந்த மாதிரி புறக்காரணிகளை சார்ந்து இருக்கிறதுனால இது வந்து சில டைம் மகரந்த சேர்க்கை அப்படின்றது தாமதப்படுது, தடைப்படுது அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நிறைய மகரந்த தூள்கள் வந்து காத்துலயோ அந்த மாதிரி இதுல வீணா போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில தேவையில்லாத பண்புகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? மலர்கள் வந்து புறக்காரணியை சார்ந்து இருக்கு இனப்பெருக்கிறதுக்கு அப்படின்றது இதோட பேடு. சரியா? என்னென்ன காரணிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பூவோட மகரந்த தூள் இன்னொரு தாவரத்தோட மலருக்கு எடுத்து செல்லணும் அப்படின்னா விலங்குகள், பூச்சிகள், காற்று, நீர் இதனாலலாம் நடக்குது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் காற்று வழியா அப்படின்னா காற்றுக்கு வந்து அனிமோ அப்படின்னு சொல்கிறோம், அனிமோஃபிலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காற்றின் மூலமாக மகரந்த சேர்க்கை நடந்துச்சு அப்படின்னா அதை வந்து அனிமோஃபிலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரியான மலர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய மகரந்த தூளை உற்பத்தி செய்யும். அப்போதான் காற்றுல வந்து போக முடியல, நிறைய வீணானது போக மீதி. அதே மாதிரி இந்த மகரந்த தூளையெல்லாம் எப்படி இருக்குன்னா ரொம்ப மெல்லிசாவும் சின்னதாகவும் ரொம்ப ட்ரையாகவும் இருக்கும், எடையும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி மகரந்த தூள்கள் ஒரு காற்றுல போனோம் அப்படின்னா 1000 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சூழ் முடி எப்படி இருக்கும் அப்படின்னா காற்றுல வருது இல்லையா, அந்த மகரந்த தூளை பெறதுக்காக ரொம்ப பெருசாக வெளியில் நீட்டிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில நேரங்களில் கிளைத்து முடி போன்ற மகரந்த தூளை பிடிச்சிக்கிறதுக்கு ஏற்றதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு புல், சில வகையான கள்ளி செடிகளை சொல்கிறோம். அடுத்தது பூச்சி வழியா, பூச்சிகள் அப்படின்னும் பொழுது எண்டமோஃபிலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தேனி, ஈ இந்த மாதிரியான பூச்சிகள் மூலமாக நடக்கும். இந்த மாதிரி பூச்சிகளை கவரணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிரைட்டான கலரு, நல்ல வாசனை, தேன் சுரக்கிற தன்மை இதெல்லாமே இந்த மலர்களில் காணப்படுது. இது இல்லாமல் இந்த தூள்களில் மகரந்த தூள்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். வெளியுறை பார்த்தீங்க அப்படின்னா துளையோட வெளிப்பக்கத்தில் முள்ளோட இருக்கும், ஏன்னா அதில் ஒட்டிக்கிட்டு போகிறதுக்காக. ஓகேவா? பூச்சிகளால் நடைபெற மகரந்த சேர்க்கை 80% தேனீக்களால் நடக்குது. இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபேக்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூச்சிகளால் நடக்கப்படுற மகரந்த சேர்க்கையில் 80% யாரால தான் நடக்குதுன்னா தேனீக்களால் நடக்குது. அடுத்தது நீர். நீரை வந்து நம்ம ஹைட்ரோஃபிலி அப்படின்னு சொல்லுவோம். நீர் மூலமாக வந்து சேர்க்கை நடக்கணும் அப்படின்னா மகரந்த தூள்கள் அதே அதிக அளவில் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் நீரில் மிதக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கும். அதாவது சூலக முடி அடையிற வரைக்கும் அந்த மகரந்த தூள்கள் தண்ணியில் மிதந்துட்டே போகும். எக்ஸாம்பிளுக்கு ஹைட்ரில்லா வேலிஸ்னீரியா, அதாவது தேங்காயை கூட சொல்லுவாங்க. ஓகேவா? ஹைட்ரில்லா வேலிஸ்னீரியா, சாரி தேங்காயில் விதை பரவுதல் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஹைட்ரில்லா வேலிஸ்னீரியா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீர் வழியா. அடுத்தது விலங்குகள் வழியா அப்படின்னு பார்க்கும்பொழுது சூஃபிலி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த வகையான மகரந்த சேர்க்கையில் மலர்கள் விலங்குகளை கவர்றதுக்காக பிரகாசமான கலர்ஸு, அளவில் பெருசாக நல்ல வாசனையாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு தேன் சிட்டு பறவை மூலமாக கல்வாழை, கிளாடியோலி போன்ற தாவரங்களில் மகரந்த சேர்க்கை நடக்குது. அணில்கள் மூலமாக இலவம் பஞ்சு மரத்தில் மகரந்த சேர்க்கை நடக்குது. சரியா? அடுத்தது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்துட்டோம். ரெண்டாவது தாவரங்கள்ல கருவுறுதல் பற்றி பார்க்க போகிறோம். மகரந்த தாள்கள், மகரந்த தூள் வந்து சூலக முடி அடையிறதுக்கு பேர் நம்ம மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவோம். அந்த மகரந்த தூள் சூலக முடி அடைஞ்ச உடனே முளைக்க தொடங்கிடும். ஓகேவா? மகரந்த தூள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சிறிய குழாய் போன்ற அமைப்பை உருவாக்கும். அதுக்கு மகரந்த குழாய் அப்படின்னு பேர். அந்த மகரந்த தூள்ல இருக்கிற அந்த மகரந்த துளை வழியா அது வெளியில வந்து மகரந்த குழாய்க்குள்ளே அது நகரும். அந்த மகரந்த குழாய் சூலக முடியை அடைஞ்சி சூழ் தண்டில் இருக்கிற திசுக்கள் வழியாக வளர்ந்து சூலகத்தில் உள்ள இருக்கிற சூழ் துளையை நோக்கி போகும். ஓகேவா? சூழ் துளையை நோக்கி போனதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா உடல் செல் அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் உற்பத்தி செல் வந்து உடஞ்சி 2 ஆணின செல்கள், அதாவது விந்தணுக்களை உருவாக்கும். சரியா? அடுத்தது மகரந்த குழாயோட முனையில வெடிச்சு 2 ஆணின செல்லும் சூழ் பையை வந்து அடையும். ஒரு ஆணின செல் விந்தணு அண்டத்தோட இணைஞ்சி சின்கேமி அப்படின்ற இரட்டை மைய சைக்கேட்டை தோற்றுவிக்குது. மற்றொரு ஆணின செல் இரட்டை மைய உட்கருவோடு இணைஞ்சி முதன்மை கருவூன் உட்கருவை தோற்றுவிக்குது. இதுக்கு பேரு மும்மைய உட்கரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அண்ட செல் 2 விந்தணுக்கள் இருக்கிறதுனால மும்மைய உட்கரு அப்படின்னு சொல்லுவோம். இங்க 2 இணைவுகள் நடக்குது. ஒன்று வந்து சின்கேமி, இன்னொன்று வந்து மூவிணைவு அப்படின்றதுனால இரட்டை கருவுறுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறமா முதன்மை கருவூன் உட்கரு கரு உணவாக மாறுது அப்படின்னு சொல்றாங்க. கருவூன் உருவாகிற கருவுக்கு ஊட்டம் அளிக்குது. ஒரு கரு உருவாகுது இல்லையா, அதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது கருவூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சினையாற்றியம்னு சொன்னோம் இல்லையா, சினர்ஜிட், அது வந்து அழிஞ்சிரும். அதே மாதிரி பக்கவாட்டு செல்களும் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. கருவுறுதல் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்பையை தூண்டி கனியை வந்து உருவாக்குது. புதிய பண்புகள் தோன்றதுக்கு கருவுறுதல் அப்படின்றது முக்கியமான காரணமா இருக்கு. சரி, கருவுறுதலுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா சூளானது விதையா மாறும். இது வந்து அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. சூள் வந்து விதையா மாறும், சூள் உறை விதை உரையா மாறும், சூள் பை தான் கனியா மாறுது. சரியா? விதை என்ன பண்ணும், வருங்காலத்துக்கு தாவரங்களை உருவாக்குறதுக்காக அதுக்குள்ளேயே வந்து சாப்பாடு எல்லாம் வச்சிருக்கோம். தகுந்த சூழ்நிலை வரும்போது அது வந்து தாவரமா மாறுது. சரியா? இப்போ நம்ம பார்த்த அந்த கருவுறுதல் நிகழ்ச்சி இங்கே இமேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்க. மகரந்த தூள் இங்கே வந்து சூலக முடியை அடைஞ்ச உடனே மகரந்த குழாயை வந்து ஃபார்ம் பண்ணும். ஓகேவா? மகரந்த குழாயை ஃபார்ம் பண்ணும். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணும் அப்படின்னா உள்ளே போயிட்டு கருப்பைக்குள்ளே போயிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா 2 விந்தணுக்களை உருவாக்குது. சரியா? ஒன்று வந்து கேமிட்டையும் இன்னொன்று வந்து கருவூனையும் உருவாக்குது. சரியா? இதுதான் இங்கே நடக்கிறது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது தாவரங்களில் இனப்பெருக்கம் எப்படிலாம் நடக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மனிதரில் பாலினப்பெருக்கம் எப்படிலாம் நடக்குது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.